யா எப்ப என்ன அடி அடி ஒவ்வொன்று இடி மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த நெட்ட பயலுக்கு எங்கிட்ட இருந்து இந்த கையெல்லாம் நீளுதுன்னு தெரிய மாட்டேங்கி. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட அடிச்சதே இல்லை. இப்போ போட்ட அடி என்ன அடி. யா எப்ப முதல்ல இந்த கிழவியை முதல்ல பார்சல் பண்ணி ஊருக்கு அனுப்பணும். அப்போ இந்த வீடு சரியாகும். இதுக்கு முன்னாடி பத்து நாள் கூட வீட்டில் இல்லாமல் சுற்றிட்டு கிடந்திருக்கேன். அப்பெல்லாம் கண்டுக்கிட்டதே இல்லை, நம்மளை தேடினதும் இல்லை. இப்போ என்னமோ புதுசாக தேடுதாவோ புதுசாக அடிக்காவ. கேட்க கால் இல்லைன்னு போட்டு எல்லாம் அடிக்காவன்னு நினைக்கேன். போட்டு இந்த கிழவி மட்டும் ஊருக்கு போட்ட அப்புறம் இருக்கு. யா எப்போ முதுகுதே கொஞ்சம் வலிக்க மாதிரி இருக்கு. நல்லா ஆட்டுக்கால் சூப்பு வச்சு குடிச்சோம்னா நல்லா இருக்கும். இந்த அடிக்கே பயந்து விட்டோம்னா என்ன செய்ய? நெட்டவள்ளியில் எப்படி உயிர் வாழ்றது? இந்த நெட்டவள்ளிக்கா பயமா? தைரியமா இருக்கணும். எதையும் தாங்கும் இதயம் இது. ஏன் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு வாடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. என் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு வாடு ராஜா, நேரம் வந்து காத்திருக்கு பாடு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. ஏ எப்போ ஒரு வேலையும் செய்யாம இப்படி ஊற ஊற நல்லா சுத்திக்கிட்டு இப்படி கிடக்கிறது ஒரு சுகமாக தான் இருக்கு. இந்த வருஷம் அப்படியே முடிஞ்சிட்டு இன்னைக்கு புது வருஷம் வேற தொடங்கியிருக்கு. இன்னைக்கு எப்படி தொடங்குன்னு தெரிய மாட்டேங்கி. ஏ எப்போ நைட்டு போய் எல்லாருக்கும் காப்பி நியூ இயர் சொல்லணும் ரோட்டில் நின்று. இன்னைக்கு இருக்க நிலமையில ரோட்டுக்கு விடுவாங்களா என்னன்னே தெரிய மாட்டேங்கி. யாரும் நம்மளே விடுதாது, ஓடிட வேண்டியதுதான். எல்லாம் புருஷமாருக்கு பயந்து போய் கிடக்காளுவ. இந்த ஒத்தர வருஷம்லாம் வருவாளா வரமாட்டாளானே தெரிய மாட்டேங்கி.
ஏய் நெட்டவல்லி,
ஏங்க கூப்பிட்டியே சொல்லுங்கங்க.
இப்ப தானே நாலு போட்டு நல்ல போடு போட்டேன், இங்க வந்து படுத்து கிடக்கியோ?
எங்க நீங்க என்ன அடி அடிச்சீன்னு தெரியும்ல, ஒரே டயர்டா இருக்கு பாத்துக்கோங்க. அடுத்த அடி வாங்குறதுக்கு ரெடி ஆனோம்ல, அதான் வந்து படுத்து கிடக்கேன்.
மெண்டல் குடிச்சவ எம்டி அம்மா அடுப்பங்கரையில மீனை வாங்கி வச்சுட்டு பாத்துட்டு இருக்கா. போ போய் அம்மா கூட இருந்து கறி வை போ.
எங்க நான் கறி வைக்கணுமா?
ஏட்டி நீ கறி வைக்க மாட்டியோ? கையில எதுவும் கேடு வந்திருக்கோ? போ, அம்மா எப்படி வச்சு சொல்லி தருவா, போ வச்சு பாடி.
சரிங்க, மீன் குழம்பு வச்சு கிழிச்சிட்றேன்.
இன்னும் கிழிக்க போறியா?
இல்லைங்க, புளியெல்லாம் கரைச்சி நல்லா மீன் குழம்பு வச்சிடறேன்னு சொன்னாங்க.
ஆ போ, எந்திரிச்சு போ. ஏ கிறுக்கு, எதுக்கு மேல வந்து உழுத?
எங்க தெரியாமங்க, கட்டிலேருந்து இறங்கும்போது தெரியாம பட்டுருச்சுங்க.
சீ ஒன்னெல்லாம்
நெட்ட பையன் ஒரு அடிக்கு தாங்க மாட்டேங்க. நம்மளை போட்டு ஓராயிரம் அடி அடிச்சானே ஒரு அடிக்கு தாங்க மாட்டேங்க. மீன் கறி வைக்கணுமாம்ல, மீன் கறி. சரி போய் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
சென மாடு எங்கிட்டு போய் கிடக்குன்னு தெரிய மாட்டேங்கி. மீன் வாங்கிட்டு வந்து அம்பிட்டு தண்ணியில ஊறப்பட்டு கிடக்கு. எங்கிட்டு போய் கிடக்குன்னு தெரியல சென மாடு. இன்னைக்கு நான் தான் கறி வைக்க மாட்டேன். இன்னைக்கு இவ்வளோ வச்சுதான் கறி வைக்கணும். யா செனமாடு, செனமாடு.
மா மா.
ஏன் சனமாடு என்ன மாடு மாதிரி கணக்கிட்டு கிடக்க வந்து?
எத்தை நீங்க தானே மூச்சுக்கு முந்நூறு வாட்டி மாடு மாடுன்னு கூப்பிடுறிய. அப்ப நான் பேசினா நீங்க மாடுன்னு சொல்றதுக்கு மரியாதை எல்லாம் போயிரும்ல. அதான் மாமான்னு மாடு மாதிரி கத்துனேன்.
மாடு மாதிரி கத்துறியா? மெண்டலு குவாட்டிக்காரி. எப்படி இவ்வளோ நேரம் எங்க போய் கிடந்த?
யாத்தே உள்ளதாம் இருந்த வீட்டுக்குள்ள.
வீட்டுக்குள்ள என்ன பண்ணி முட்டையா போட்டுக்கிட்டு இருக்க?
எத்தை மாடு எப்படி முட்டை முட்டை போட முடியும்? நான் என்ன குவாலியா? நீங்க தானே சொன்னீங்க மாடுன்னு. மாடு கண்ணுக்குட்டி தானே போடும், முட்டை எப்படி போடும்?
என்ன நேரத்துல பிறந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்க இதெல்லாம். ஏன் புத்தி இல்லாத ஜனமாடே, ரெண்டு வகை மீன் வாங்கி வச்சிருக்கிறதுக்கு நல்லா கழுவிட்டு ஒன்று வறுத்துட்டு ஒன்று குழம்பு.
ஆ எத்தை இவ்வளவு மீன் நான் கழுவி குழம்பு வைக்கணுமா?
நான் வேணா போய் ஒரு ஆள் ஆறு நிறைய ஆளை கூட்டிட்டு வருவா.
எத்தை எனக்கு குழம்பெல்லாம் வைக்க தெரியாதுத்தே.
நல்லா திங்க தெரியுமாட்டி? நல்லா தட்டு தட்டா வச்சுக்கிட்டு திங்க தெரியுதுல, ரோடு ரோட அலைய தெரியுதுல. அப்போ மீன் கறி வச்சு படிக்கணும். இன்னிலேருந்து ஒன்று சரிப்பட்டு வராத பத்துக்கு. இத்தனை நாள் போட்டும் போட்டுன்னு வச்சுக்கிட்டு இருந்ததே எனக்கு தப்பா போச்சு. இனிமேல் ஒன்று போட்டு வெளுத்து வாங்கினேன் என் பேர் பாக்கியம் கிடையாது டி.
எத்தை உங்களை பார்த்தா பாவமாக இருக்குதே. மீன் சாப்பிட்டே ரெண்டு மாதம் ஆன மாதிரி இருக்கு. ஆசையாக வாங்கியிருப்பிய. நான் கறி வச்சு ஒரே அடியாக மேலே போயிடாமத்தே.
மேலே போயிடுவேனா?
அது இல்லாமத்தே நான் மீன் குழம்பு வச்சு வயிற்ற கலக்கிறோம்ல, மேலே தானே பாத்ரூம் இருக்கு, இப்போ மேலே போயிடுவீங்கன்னு அப்படி சொல்ல வந்தமத்தே.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ வை.
எத்தை மீனை வேற நான் கழுவுறமத்தே மொத்தமாக உட்காந்து.
கறி தரியா? அப்போ கறி வைக்க யாரும் வருவா? உங்க அப்பா வருவாரோ?
புஜிக் புஜிக். அத்தை இவ்வளோ நேரம் பேசினே நான் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தோம்ல. எங்கள் அப்பா வீடு ஆத்தா வீடுன்னு சொல்லாதீங்க. எங்கள் அப்பா வீட்டை பற்றி பேசினா எனக்கு கோவம் வந்துருந்தே. அப்புறம் கழுத்தை பிடிச்சி திரிவரையும் பார்த்துக்குங்க.
கழுத்து பிடிச்சி திருவியா?
ஆமத்தே கோவம் வந்துட்டுனா கழுத்தை பிடிச்சி திரிவிரம்தே. அப்புறம் நீங்கள் மேலேக்கும் பார்க்க முடியாது, கீழ்நிக்கும் பார்க்க முடியாது.
நீ எல்லாம் என்ன போக்கில் போவான்னு தெரிய மாட்டேங்கி. மெண்டல் பிடிச்ச ஒரு வகைக்கு ஆக மாட்டான். எங்கிட்டு கடந்து பிடிச்சிட்டு வந்தாவன்னு தெரியல இதை. சீ,
ஏ எப்போ மீன் மார்க்கெட்டு இங்கே தான் இருக்கும் போலயே. ஏ எப்போ சீக்கிரம் கழுவி கொடுத்துட்டு போனாதான் காப்பி நியூ இயர் கொண்டாட போக முடியும். அம்மா இதை எப்படி கழுவுன்னு தெரிய மாட்டேங்க. ஏ எப்போ இந்த வாடையெல்லாம் போனோம்னா நல்லா சோப்படி போட்டு கழுவுனா தானே போகும். எவ்வளோ சோப்படி போடணும்? சரி இந்த செவிட்டு கிளவியை கூப்பிட்டு கேட்போம். எத்தை எத்தை ஒரு நிமிஷம் இங்கே வாங்களே. எத்தை
எதுக்கு மாடே இப்படி அலறிட்டு கிடக்க?
எத்தை ஒரு சந்தேகம் தே, அதை கேட்கதாமத்தே கூப்பிட்டேன்.
சந்தேகம் கூப்பிட்டியா? என்ன சந்தேகம் உனக்கு?
எத்தை இந்த மீனெல்லாம் நல்லா வாடை போகிற அளவுக்கு கழுவணும்ல.
ஆமாட்டி,
எத்தை அதுக்கு தாமத்தே எவ்வளோ சோப்பு பொடி போடணும்னு கேட்டோம்தே. சோப்பு பொடி போடணுமா இல்லை சுந்தரி சோப்பு போடணுமா சுட்டி சோப்பு போடணுமா?
சுந்தரி சோப்பிட்டு கழுவ போறியா மீனை?
ஏத்தே வேணாமத்தே. சேர்த்தே அது வேணாம்னா பரவாயில்ல. இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்குல்ல, விம் ஜெல், வாடை போகும் ஒரே வாசில், அது வேணா ஊற்றி கழுவுமாத்தே. ஏத்தே கோம பார்க்குற மாதிரி இருக்கு, அதுவும் வேணாமாத்தே. நூறு எலுமிச்சம்பளம் சத்தி இருக்குதே, நல்ல மனமா இருக்குமத்தே.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை குடும்பத்துக்கு பொழைக்க வந்துட்டா. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை ஒரு வகைக்காக அந்த கழுதையை பிடிச்சு கொண்டு வந்திருக்கு வீட்டுக்கு. போய் தொலை, எந்திரிச்சு போய் தொலை, நானே கறி வச்சுக்கிடுதேன். இன்னைக்கு சாப்பாடு டைம் ஆயிடுச்சு பார்த்துக்கு, அதனால தான் விடுதேன். நாளைக்கு உன்னை காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி உன்னை சோறாக்க சொல்லலை பாருமட்டி.
ஏன் இப்போ இந்த நட்டவலிக்கிட்ட அதெல்லாம் நடக்காது. சேர்த்தே இப்போ நான் என்னத்த செய்யணும்?
போய் திரி, ஊர் ஊரா நல்லா திரி, போ, எங்கிட்ட வேணாலும் போ, வீட்டுக்குள்ள இருக்காதென்ன, தூர பேர் எந்திரிச்சு என்ன வேகமா எந்திரிக்க?
எத்தே நீங்கள் சொல்கிற பேச்சா அப்படியே கேட்பேன் தே. நீங்கள் தானே தூர போச்சுனியே. நான் போயிட்டு வரேன் தே. வெளியில் போயிட்டு ராத்திரி வாரேன்னு எனக்கு நாலு மீனை பொரிச்சு எடுத்து வச்சிருங்க தே. வாரேன் தே, நாலு மீனை மறக்காம எடுத்து வச்சிருங்க.
குவாட்டிக்காரி மெண்டல் பிடிச்சவ இவ்வளோ மாதிரி ஒரு பொம்பளை பார்த்ததே கிடையாது. இதெல்லாம் என்ன போக்கில் போகும் தெரிய மாட்டேங்குது.
நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா.
ஏய் ஏன் நாலு முடி?
ஊற வச்ச சோறு உப்பு கருவாடு.
ஏன் ஒத்தரோசா ஏன் நாலு முடி?
ஆ ஏட்டி நெட்டவல்லி சொல்லு, நீ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டியா?
எட்டி அது கிடக்கு உன் புருஷன் நெட்டக்கால வீட்டில் இருக்கானா?
அப்படி இல்லை, இப்பதான் வெளியே போனாரு. ஏட்டி இப்பதானே நல்லா அடி வாங்கின காலையில, அதுக்குள்ளேயும் நல்லா ரோட ரோட சுத்திட்டு கிடக்க.
எட்டி அதுக்குன்னு வீட்லயே அடஞ்சு கிடக்க முடியும்? இந்த நெட்டவல்லி எதையும் தாங்கு இதையும் பார்த்துக்கிடு. அந்த அடியில நமக்கு தூசி மரட்டி. சரி என்ன செஞ்சுட்டு இருக்க?
டி காய் வச்சுட்டோம் டி, கூட பொரியலுக்கு என்ன மாதிரி காய் வைப்போம்னு நறுக்கிட்டு இருக்கேன் டி.
எட்டி காப்பி நியூ இயர் கொண்டாடண்டாமா? எல்லாரும் ரோட்ல காப்பி நியூ இயர் கொண்டாடுதாவ. பாட்டி நம்மளும் போவோம்.
ஏய் அப்ப நான் வரலாம் டி, நெட்ட காலம் தெரிஞ்சு சும்மா விட மாட்டான் டி.
எட்டி அவன் புருஷன் வாரக்குள்ள வந்துடலாம் டி வாட்டி. எட்டி புஷ்பாக்கா இழுச்சக்கா எல்லாரையும் போய் கூப்பிடுவோம் டி வாட்டி ப்ளீஸ் டி.
ஏட்டி ஏட்டி இப்படி சும்மா கிடக்காம என்ன மாதிரி வந்து சொல்லி என்ன கூட்டு போயிடுவா.
எட்டி வா இருந்துட்டு வாட்டி.
சரி நீ போ, வாரேன்.
ஆ சீக்கிரம் ஓடி என்ன.
ஆ இதை எடுத்து வச்சுட்டு வாரேன் போ. எம்டி என்ன வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தா ஆளை பூரா கொண்டு வந்து காப்பி நீர் கொண்டாடுவோன்னு கொண்டு வந்து காட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்க. அதான டி பனி வேற விரைக்கும் டி.
ஏ எப்ப இந்த நோயாளிகளெல்லாம் கூட வச்சுக்கிட்டு என்ன செய்ய? உங்களுக்குலாம் விரைக்க கூடாதுன்னு நெருப்பை கொளுத்தி விட்டுருக்கு.
ஏன் டி ரோட்ல ஒரு ஆளை கூட காணாம டி, இங்க என்ன டி காப்பி நீர் கொண்டாடுங்க?
ஏட்டி வெளிநாட்டுல எல்லாம் இப்படிதான் கொண்டாடுவாங்களாம். நம்மளுக்கு பிடிச்சவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் உட்கார வச்சு நெருப்பெல்லாம் கொளுத்தி ஜூஸ் குடிச்சு பாட்டெல்லாம் பாடி கொண்டாடுவாங்கட்டி. நம்மளும் அதே மாதிரி கொண்டாடுவோம் காப்பி நியூ இயர்.
ஏட்டி கிறுக்கா கிளம்பி கிடக்கு. வீட்டில் நான் பாட்டு வேலை பார்த்துட்டு கிடந்தேன், எனக்கு எவ்வளோ கவலை இருக்கு.
ஏ புசுப்பாக்கா நீ ஒரு வழியா அழுது அழுது ஒரு வழியா ஆயிட்டல. இப்போ யாவது கொஞ்சம் சிரிக்கிட்டு இருந்தா உன்னை வெளியில கூட்டு வந்திருக்கு. இங்கேயும் வந்து கவலையை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா நெட்டவள்ளிக்கெல்லாம் எவ்வளோ கவலை இருக்கு. வெளியே சொல்லுதெல்லாம் காலையில தான் அடி பறந்துருக்கு, ஒவ்வொரு அடி இடி மாதிரிலாம் இருக்குச்சாம்ல.
ஏ அப்பா இந்த ஒத்த வருஷம் என் கூட தான் தெரிஞ்சா அதுக்குள்ள கொண்டு வந்து ஊரெல்லாம் பரப்பி விட்டாளா?
ஏட்டி நான் ஒன்றும் சொல்லலாம் டி.
ஏட்டி நீ சொல்லாம அப்புறம் எப்படி ஊருக்கெல்லாம் தெரியும்?
ஏட்டி நீ போட்ட சவுண்ட்ல அலர்ன அலர்ல பக்கத்துல இருந்து ஒரு ஆக்கமக்க உடனே சொல்லிச்சு அதுக்கு ஊர் ஃபுல்லா.
ஏன் ஏக்கா பத்து வாட்டி அலறி கூப்பிட்டாலும் காது கேட்காது பத்துக்க. இதுக்கு மட்டும் நல்லா காது கேட்கும்.
ஏம்டி அது என்ன கையில பாட்டு படிக்க பேட்டு மாதிரி இருக்கு?
ஏ புசுப்பாக்கா உனக்கு மண்டை மேலே இவ்வளோ பெரிய கொண்டை மட்டும் தான் இருக்கு. இது பாட்டு படிக்கிற பேட்டா?
ஏட்டி எங்களுக்கு என்ன தெரியும் டி, அதை பார்க்க பேட்டு மாதிரி தான் இருக்கு.
ஆமா பேட்டு. நீ பாலை தூக்கி உருட்டு நான் அடிச்சு அடிச்சு விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம் எல்லாரும்.
எக்கோ அது ஒரு பாட்டு படிக்க மிஷினுக்கா? ஆமா இப்படி அதை விரல வச்சு டொயின் டொயின் தட்டுனோம்னா நல்லா பாட்டு சத்தம் கேட்கும்.
ஏட்டி அது உண்மையான மிஷின்ல தான் சத்தம் கேட்கும். இந்த மிஷின்ல சத்தம்லாம் கேட்காது பாத்துக்க. நேற்று பக்கத்து வீட்டு போய் விளையாடிட்டு விட்டுட்டு போயிட்டான்ட்டு அதை தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன் பாத்துக்க. இதுல சத்தமும் கேட்காது ஒன்றும் கேட்காது, செல்லு போடலை.
இப்படி செல்லு போடாதே தூக்கிட்டு வந்து வச்சுட்டு இருக்க. நானும் நீ ஏதாவது பாட்டு படிப்ப கேட்கலான்னு நல்லா வாய் பிறந்துல பாத்துக்கிட்டு இருக்கேன். இவா கையில ஒரு மைக் இருக்கு, இந்த மைக்காவது வேலை செய்யுமா?
அக்கா அதுவும் இது கூட கிடந்ததாக்கா மைக்கும் வேலை செய்ய பாத்துக்க. சும்மா ஒரு சுவாவுக்கு வச்சுக்க வேண்டியதுதான்.
சுத்த ஒண்ணும் ஓடாதட்டி, ஓடாதே கொண்டு வந்து இப்படி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கியா? ஏட்டி ஒரே கொல்ல கடுப்புல கொண்டு வந்து நாத்து அடிக்குதுடி.
ஐயப்பா கொஞ்ச நேரம் காப்பி நூறு கொண்டாடி நல்லா ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா குறை மேல குறை சொல்லிக்கிட்டு இருக்காவ. சரி எல்லாம் இருந்துச்சு வீட்டுக்கு போங்க, போதும் போங்க.
ஏட்டி கோவப்படாதடி.
இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுவீங்களா? இல்லாத பூரா தேடிக்கிட்டு இருக்காளுவ.
சரி ஏதாவது பாட்டு பாடி கேட்போம்.
எனக்கு இந்த பொட்டியை பார்த்தோன்னு நம்ம சூரியன் ஞாபகம் தான் வருது. அந்த பாட்டு பாடவா?
என்னம்னாலும் பாடி கேட்போம்.
ஏ நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமலை நீருக்குள் மூழ்குது தாமரை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே நீ வேப்பிலை.
வா டி, இப்ப நான் பாட்டு படிக்க டி. நான் படிங்க டி, கேப்போம். எ காதல் அணுக்கள் உடம்பில் எத்தனை நியூட்ரான் எலக்ட்ரான் உன் நீல கண்ணில் மொத்தம் எத்தனை?
ஆ ஐம்பத்தி நாலு. மூஞ்சி கொண்டு போ, அங்கிட்டு கொடுட்டி வேற யாராவது பாட்டு படிக்கட்டும்.
எட்டி எவ்வளோ என் பாட்டை கேட்டு சிரிச்சுன்னா பல்ல தோண்டிரும் பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே, எல்லாரும் கேளுங்க. நான் இப்போ நம்ம புசுப்பாக்காவோட இசைமலையில் நனைய தயாராக போகிறோம். எல்லாரும் புசுப்பாக்காவோட பாட்டை கேளுங்க.
ஆமா, இங்க நூறு பேர் வேடிக்கை பார்க்க இருக்காவ, எல்லாரும் பார்க்க சொல்லி கேட்கா. போட்டே எங்கிட்டு மெண்டல் பிடிச்சவளே. எட்டி என்ன பாட்டு படிக்க?
எக்கா ஏதாவது நல்ல பாட்டா படி, சுவா பாட்டு மட்டும் படிக்க கூடாது பார்த்துக்க. நல்ல சந்தோஷமா என்ன பாட்டுனாலும் படி.
ஏ copy new year copy new year வந்ததே, ஏ copy new year copy new year வந்ததே.
எக்கா அடுத்த வரி படி.
ஏட்டி இந்த பாட்டு தெரியும் பார்த்துக்கான, இப்போ ஞாபகம் வர மாட்டேங்கிட்டி.
சரி இப்போ அடுத்த ஆட்டு மைக்கு பாட்டும் பாட்டும் சீக்கிரம் பாட்டும். பாட்டு பாடி முடிச்சாதான் டான்ஸ் ஆட முடியும், அப்புறம் சாப்பிட முடியும். வீட்டில் இருந்து சோறு கொண்டு வந்திருக்கீங்களா எல்லாரும்?
ஆ கொண்டாந்துருக்கோம் கொண்டாந்துருக்கோம். ஆ இப்போ நான் பாட்டு படிக்க.
ஆ படி பார்ப்போம் கேட்போம்.
எக்கோ இந்த சந்திரமுகி படத்துல இருந்து ராரா சரசுக்கு ராரா பாட்டு படிக்கா.
ஆமாம் நல்ல பாட்டு, கொள்ளைக்காட்டுக்குள்ள உட்காந்து பேய கூப்பிடுறது பாட்டு. பாட்டு எங்கிட்டு?
ஏட்டி நான் பாட்டு படிக்க கேளுங்க. ஏ விழியே விழியே உனக்கு என்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை, தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக.
இளந்தோள்களிலே அசைந்தாடட்டுமா நெஞ்சை கேட்டு சொல்லடி சுகமாக.
இப்படி நான் பாடுற பாட்டு நீ எதுக்கு இப்படி பாடுத?
அக்கா, எனக்கு இந்த பாட்டு தெரியுமா, அதான் இடையில ஏறி பாடிட்டேன். சரி விடுக்கா.
எட்டி போதும் டி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு டி, வீட்டுக்கு போகும் டி.
அப்படியா? சரிக்கா, அப்ப எல்லாரும் காப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Copy new year, copy new year.
ஆமா இல்சக்கா காப்பி நியூ இயர், புசுப்பாக்கா காப்பி நியூ இயர், ஏட்டி எல்லாருக்கும் காப்பி நியூ இயர்.
Ah copy new year, copy new year. D சோத்த கட்டி கொண்டு வந்திருக்க, அதை என்ன செய்ய?
அக்கா வீணாக்கவும் முடியும், வா ஓரமா உட்காந்து சாப்பிட்டு போவோம்.
ஆமாட்டி எங்கிட்ட கிணத்தடியில தண்ணி வரும்னு அங்க போய் உட்காந்து சாப்பிட டி.
ஆ வாங்க போவோம். தாத்தா எங்க போயிட்டு இருக்கிய?
எம்மா என் வீட்டு மாடு ஓடி போயிட்டுமா, அதை நம்ம தேடி போயிட்டு இருக்கேன்.
சரி தாத்தா காப்பி நியூ இயர்.
ஆமா தாத்தா காப்பி நியூ இயர்.
ஏ எப்போ வயக்காட்டுக்குள்ள வந்து தீய வச்சுக்கிட்டு நடு ரோட்ல உட்காந்து காப்பி நீர் போடுறதுக்கு லூசுங்க.
என்னம்டி தாத்தா ஒரு மாதிரி போற மாதிரி இருக்கு.
ஏக்கா நம்மள மாதிரி அவருக்கு சொல்ல தெரியல காப்பி நியூ இயர், அதான் ஒன்றும் சொல்லாம போறாரு.